الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وبارك وسلم. وقال الله تعالى في القرآن المجيد والقرآن الحكيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولله على الناس حج البيت من استطاع إليه سبيلا. صدق الله العلي العظيم. புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லோனாகிய அல்லாஹ்விற்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. மேலும் சாந்தியும் சமாதானமும் நம்முடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவருடைய குடும்பத்தாரின் மீதும் சத்திய சஹாபாக்களின் மீதும் இங்கு குழுமிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் நிலவட்டுமாக. இஸ்லாத்தின் காணிக்கான சலாத்தை கூறி உரை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹஜ்ஜுடைய மாதத்தை நாம் நெருங்கிக் கொண்டிருக்கிறோம். இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் தஆலா ஏராளமான சிறப்புகளை வழங்கியுள்ளார். ஏனென்று சொன்னால், இந்த உம்மத் அல்லாஹ்விற்காக இன்னும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் தேர்ந்தெடுத்ததை போன்று இந்த உம்மத்தார்களையும் அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான். கண்ணியமானவர்களே, அப்படிப்பட்ட இந்த உம்மத்திற்கு அதிகமான நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய பல அமல்களையும் அல்லாஹ் வைத்திருக்கிறான். அப்படி ஒரு தனக்கு பிடித்த ஒரு இறை நேசருடைய வாழ்க்கையே அப்படியே மற்ற எல்லா மனிதர்களும் பின்பற்ற வேண்டும், அந்த குடும்பத்தை நினைவு கூற வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் நாடி இருப்பதுதான் ஹஜ். இந்த ஹஜ் ஹஜ் என்றால் என்ன சகோதரர்களே? ஹஜ் என்றால் சொன்னால் அரபி மொழியிலே ஹஜ் என்பதற்கு நாடுதல் என்று பொருள்படும். ஒரு விஷயத்தை நாடுவது. இந்த நாட்டமானது எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அல்லாஹ்விற்காக தன் மகனை முழுமையாக பலியிட நாடினார்களோ, எப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹஜ்ஜுடைய கிரியையை எந்த நாட்களிலே எங்கே தங்கி என்ன அமல் செய்ய வேண்டும், எப்பொழுது பலிபிராணியை கொடுக்க வேண்டும், எப்பொழுது தவாஃப் சாயி செய்ய வேண்டும் என்று தந்த நாட்களின் அமல்களை குறிப்பிட்டிருந்தார்களோ, அந்த நாட்களில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழியின் காட்டலில் இந்த நாட்டமே ஹஜ் என்று கூறப்படுகிறது. கண்ணியமானவர்களே, அதான் குர்ஆனில் அல்லாஹ் கூறுகிறான், வலில்லாஹி அலன்னாஸ் ஹஜ்ஜுல் பைத் மனிஸ்ததா இலைஹி சபீலா. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நீங்க என்ன செய்யுங்க, அல்லாஹ்விற்காக ஹஜ்ஜு செய்து ஹஜ்ஜை நாடி அல்லாஹ்வுடைய வீட்டுக்கு வாங்க. யாருக்கு சக்தி பெற்றிருக்க என்ன செய்யுங்க, நீங்கள் ஹஜ்ஜை செய்யுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்றான். வாத்திமு ஹஜ்ஜ வல் உம்ரத்த லில்லாஹ். அப்படி செய்யக்கூடிய அந்த ஹஜ் இன்னும் அந்த உம்ரா, இந்த இரண்டையும் நீங்கள் அல்லாஹ்விற்கு மாத்திரமே நீங்க என்ன செய்யுங்கள் செய்யுங்கள். அல்லாஹ்விற்காக மட்டுமே, வேறு எந்த முகஸ்துதியும் இல்லாமல், நான் ஊர்ல என்று ஹாஜி என்று மக்கள் அழைக்க வேண்டும் என்ற இப்படிப்பட்ட நோக்கங்கள் இல்லாமல் அல்லாஹுக்காக மட்டுமே நீங்கள் என்ன செய்யுங்கள் செய்யுங்கள் என்பதாகவும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறார். பெரியமானவர்களே, இஸ்லாம் ஐந்து தூண்களின் மீது அமைக்கப்பட்டிருக்கிறது. அடிக்கடி நாம் கேள்விப்படுவதுதான் என்ன அல்லாஹ் கூறுகிறார், முதலாவதாக ஒரு மனிதன் செய்திருக்கான், கலிமாவை ஏற்றுக்கொண்டிருக்க வேண்டும், அல்லாஹ்வையும் இறுதி தூதரையும் ஏற்றுக்கொண்டிருக்க வேண்டும். அடுத்து தொழுகையை அவர் பேணக்கூடியவராக இருக்க வேண்டும். அடுத்து ரமலானுடைய ஃபர்லான் நோன்புகளை பேணக்கூடியவராக இருக்க வேண்டும். அடுத்து ஜகாத்தை கொடுக்க வேண்டும். அடுத்து ஹஜ், இதுவும் ஃபர்ல். இந்த அஞ்சுல ஏதோ நான் நாளை செய்வேன் ஒன்னை விட்டுருவேன் என்று சொன்னாலும் கண்ணியமானவர்களே, இவர் முஸ்லீமாக மாட்டார். இது என்ன, இந்த ஐந்தும் ஃபர்ல், எல்லாமே செய்வேன், ஜகாத்தை கொடுக்க மாட்டேன் என்று சொன்னால் என்ன செய்ய முடியாது சகோதரர்களே, அவர் முஸ்லீமாக இருக்க மாட்டார். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க நபிசாசனோட வஃபாத்துக்கு பிறகு பொறுப்பேற்கிறாங்க. ஏற்கும் போது பலவிதமான குழப்பங்கள் உருவாகுது. அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கும்போது அல்லாஹ்வுடைய உதவி நேரடியாக இறங்குச்சு, எல்லாம் இஸ்லாத்துக்குள்ள இருந்தாங்க. ஆனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறகு இவங்க வரும்போது ஒரு கூட்டம் சொல்லுச்சு, நாங்க என்ன செய்ய மாட்டோம், முஸ்லீமா இருக்கோம், ஆனா நாங்க என்ன செய்ய மாட்டோம், சதகா கொடுக்க மாட்டோம், ஜக்காத்து கொடுக்க மாட்டோம் என்பதாக ஒரு கூட்டம் பின்னாடி போகுது. இந்த நேரத்துல உமர் ரலியல்லாஹு போய் சொல்றாங்க, கொஞ்சம் சட்டங்களை தக தளர்த்துங்களேன், இல்லை என்றால் நாம் பெரிய ஒரு விஷயத்தை இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும் என்பதாக. அப்ப அவங்க சொன்னாங்க, எந்த தீனின் மீது நப்சாஸ்லம் அவங்க நம்மளை விட்டு சென்றாங்களோ அதுல இவர்கள் குறை வைப்பார்கள் என்று சொன்னால் என் இறுதி மூச்சு இருக்கும் வரை அவங்களை என்ன செய்வேன், நான் போர் செய்வேன். அதுக்காக யார் இப்படி எல்லாம் சொல்றீங்களோ நீங்க என்ன செய்யுங்க, போருக்கு தயாராக என்பதாக அந்த கூட்டத்துக்கெல்லாம் என்ன செஞ்சாங்க சகோதரர், எச்சரிக்கை செய்தார்கள். அப்படி இந்த ஐந்து தூணின் மீது இஸ்லாம் அமைக்கப்பட்டிருக்கிற சகோதரே, இதில் நான் தொழுகையை பால்படுத்தும் என்று சொன்னால் முஸ்லீமாக இருக்க முடியாது. ஒரு நோன்பையோ ஜக்காத்தையோ அந்த உரிய நேரத்தில் நான் பால்படுத்துவோம் என்று சொன்னால் அவ்வளவு என்ன செய்ய முடியாது, முஸ்லீமாக இருக்க முடியாது. ஹஜ்ஜிற்காக மேலே அல்லாஹ் கூறுகிறான், யார் சக்தி பெற்றிருக்கின்றீர்களோ சக்தி பெற்றவர்களாக இருந்து ஹஜ்ஜை செய்யாமல் இருந்தால் என்ன செய்வார்களே, அந்த நபரும் முஸ்லீமாக இஸ்லாத்திலே உள்ள நபராக அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்பட்ட நபராக இருக்க முடியாது. ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஹஜ் என்பது இஸ்லாத்தின் ஐந்து தூண்களில் ஒரு தூணாகும். அடுத்தபடியாக சகோதரர்களே, இந்த ஹஜ்ஜுக்கான சிறப்பு என்ன? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு உம்ராவிலிருந்து இன்னொரு உம்ரா, ஹஜ் உம்ரா எல்லாம் அந்த அமல்கள் எல்லாம் ஒரே போலதான் இருக்கும். ஒரு உம்ராவிலிருந்து இன்னொரு உம்ரா, யார் அடுத்த உம்ராவை செய்வாரோ, ஒரு உம்ரா செஞ்சிட்டாரு, அடுத்த ஒரு சில நாள்கள் கழித்து அவருக்கு வாய்ப்பு கிடைச்சு இன்னொரு உம்ரா செஞ்சிட்டாரு, இடைப்பட்ட எல்லா பாவங்களும் எல்லாம் மன்னிக்கின்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் ஹஜ்ஜை செய்து அது மக்ரூபா அவரிடம் ஏற்கப்பட்ட ஹஜ்ஜாக இருக்குதோ அவருக்கு சொர்க்கத்தை தவிர வேறு எந்த கூலியும் இல்லை என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஆக சகோதரர்களே, ஹஜ்ஜு செய்யக்கூடிய வசீபை அல்லாஹ் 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 நம் அனைவருக்கும் நசீபாக்கி தந்தல் புரிவானாக. நம்ம அனைவரும் அதற்கு ஆசை வைப்போம். கண்ணியமானவர்களே, சொன்னாங்க. அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ ஹுரைரா இருந்த ஹஜ் இந்த ஹதீஸ் அறிவிப்பு செய்றாங்க. அப்படி ஹஜ்ஜுக்கு போகக்கூடிய நபர் எப்படிப்பட்ட சிஃபாத்துகளோட போகணும்னு சொன்னா, அவர் ஆபாசமான பேச்சுகள் அங்க போய் பேசக்கூடாது, ஆபாசமான பேச்சுகள் ஈடப்படக்கூடாது, இன்னும் பாவமான காரியங்கள் என்ன செய்யக்கூடாதுன்னு சொன்னா அவர்கள் அங்க போய் செய்யக்கூடாது. அப்படி மட்டும் ஒரு நபர் சரியான முறையில அங்க போய் மற்ற அந்த ஹஜ்ஜுடைய அமல்களை முடிச்சுட்டு வராருன்னு சொன்னா, அவர் அன்றைய நாள் அவருடைய தாய் பெற்றெடுத்திருப்பார் அல்லவா, அன்னைக்கு எப்படி அவர் பரிசுத்தமா இருந்தாரு, அது போன்ற நன்மையை அல்லாஹ்வுடைய பாவங்களை அழிக்கப்பட்டு அவர் ஒரு பரிசுத்தமான நபராக ஆக்கப்படுவார் என்பதாகவும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அடுத்து சொன்னாங்க, வாழ்க்கையில ஒரு முறையாவது ஹஜ் செய்வது என்னது சகோதரர்களே, கட்டாயம் செய்தாக வேண்டும். இது ஃபர்ல், ஒரு முறையாவது. அதாவது யார் இவங்க? சக்தி பெற்றிருக்கக்கூடிய நபர்கள், தன்னுடைய பொருளாதாரத்துல அந்த மார்க்க சட்டங்கள் எதெல்லாம் இதெல்லாம் இருந்தால் ஹஜ்ஜு செய்யலாம் என்ற அந்த சட்டம் இருக்கோ அதற்கு மேல் உள்ளவர்கள் வாழ்க்கையில் ஒரு முறை ஹஜ்ஜு செய்வது ஃபர்ல். சரி, அடுத்தடுத்து சக்தி இருக்குது, செய்யறாங்களே, அந்த ஹஜ்ஜை செய்யறாங்க, அந்த ஏழு லட்சம் எட்டு லட்சம் செலவு பண்ணி பண்றாங்க, இது என்ன ஆகும்? நஃபில்களிலும் வணக்கங்களிலும் வந்துடும். அந்த முதல் ஹஜ்ஜு ஃபர்ல், அடுத்தடுத்து செய்யக்கூடிய ஹஜ்ஜுகள் நஃபீலுடைய வணக்கங்களில் வந்துருமா சகோதரர்களே. அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை சஹாபாக்கள்கிட்ட சொன்னாங்க, நீங்க என்ன செய்யுங்க, ஹஜ்ஜை நிறைவேற்றுங்கள் என்பதாக. அப்போ ஒரு சஹாபி திடீர்னு எந்திரிச்சு கேள்வி கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், வருஷம் வருஷம் செய்யணுமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதுவுமே பேசல. மறுபடியும் கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், வருஷம் வருஷம் செய்யணுமா? ஒண்ணுமே பேசல. மறுபடியும் கேட்டாங்க, மூணாவது தடவை, நாங்க வருடம் வருடம் ஹஜ்ஜு செய்ய வேண்டும். அப்ப சொன்னாங்க, நீங்க தோழரை நீங்க அமருங்க, நான் மட்டும் இப்ப ஆம் சொல்லிட்டேன்னா வருஷ வருஷம் ஒவ்வொரு முஸ்லீமின் மீதும் ஹஜ்ஜு கடமையாகிவிடும். எப்படி உங்களுக்கு சக்தி ஏற்படும்? நான் எதை கூறிவிட்டு நிறுத்தி விட்டேனோ அங்கோடு நீங்க நிறுத்திக் கொள்ளுங்கள். எவ்வளவு சக்தி உங்களால முடியும் அந்த அமல்ல அவ்வளவு மட்டுமே செய்யுங்க. இது போல முன்புள்ள தூதுவர்களை, முன்புள்ள சமுதாயம், அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் கூட்டம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் கூட்டம், இந்த அந்த பின்பற்றிய அந்த நபிமாருடைய கூட்டங்கள் எல்லாம் இப்படியெல்லாம் குதர்க்கமாக ஒரு கேள்வியை கேட்டு மௌனமாக இருந்த போது மீண்டும் மீண்டும் துருவி துருவி கேள்வி கேட்டுதான் தனக்கு அவர்கள் சுமையை தேடிக்கொண்டார்கள். அந்த போல என்ன செய்யாதீங்க, சட்ட விஷயங்களை நீங்க மீண்டும் மீண்டும் அதை கேட்டு என்ன செஞ்சாதீங்க, உங்களுக்கு நீங்களே சுமையை ஏற்படுத்திக் கொள்ளாத கொண்டாதீங்க என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஆக கண்ணியமிக்க அல்லாஹ்வின் அடியார்களே, ஹஜ் என்பது இப்படி நமக்கு கட்டாய ஒரு கடமையாக இருக்கு. அதை செய்வது ஃபர்ல் யார் யார் மீது ஃபர்லாகும்? ஹஜ் நிபந்தனை சகோதரர்களே ஐந்து நபர்கள் மீது ஏற்படுது. ஹஜ் ஐந்து நபர்கள் மீது ஏற்படுது. பாருங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு விதமா ஒரு விஷயத்த சொன்னாங்க. நீங்கள் சிரமம் எடுத்து ரொம்ப தீவிரமா உங்களை ஹஜ்ஜுடைய விஷயம் முடியல, உங்க மேல கடமையாகல மார்க்க சட்டங்க, அப்படி தீவிரப்படுத்தி செய்யணுங்கிறது உங்களுக்கு என்ன இல்லை, அல்லாஹ் உங்களை கஷ்டப்படுத்து என்பதாக ஒரு விஷயம் சொன்னாங்க. சொல்லிட்டு இன்னொரு கோணத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜுடைய விஷயத்தை சொன்னாங்க. யாருக்கு சக்தி பெற்று இருக்கின்றார்களோ, அந்த அளவை நிறுவை அடைந்து விட்டார்களோ, நீங்க என்ன செய்யுங்க, உடனே செஞ்சிருங்க. ஏனென்று சொன்னால் உங்களுடைய பொருளாதாரம் அடுத்து என்ன நிலையை அடையும் என்பது உங்களுக்கு தெரியாது. உங்களுக்கு எந்த வாழ்க்கையில் எந்த குறுக்கீடு வந்து நீங்க கீழே விழுவீங்கன்னு தெரியாது. எனவே நீங்க என்ன செய்து கொள்ளுங்கள், ஹஜ்ஜை உடனே நிறைவேற்றுங்கள் என்பதாக இரண்டு விதமாக சொன்னாங்க. அடுத்து சொல்றாங்க, ஐந்து நபர்கள் என்ன, ஐந்து கட ஐந்து நிபந்தனைகள் இருக்கு ஹஜ்ஜு கடமையாவதற்கு. சொல்கிறார் சகோதரே, முதலாவதாக முஸ்லீமாக இருக்க வேண்டும். முதலாவதாக முஸ்லீமாக இருக்க வேண்டும். முஸ்லீமாக இருக்கக்கூடிய நபர் தான் ஹஜ்ஜு செய்ய முடியுமே சகோதரர். ஏன்னா முன்பு இஸ்லாம் வருவதற்கு முன்பாகவும் ஹஜ்ஜு நடந்துட்டு இருந்துச்சு, இதெல்லாம் நமக்கு தெரிந்ததுதான். இஸ்லாம் வருவதற்கு முன்பாகவும் என்ன செய்வாங்க கேட்டா, அவங்கவுங்க ஊர்ல இருக்க சிலையை எடுத்துட்டு வந்து அங்க வச்சுட்டு அங்க இருக்கிறவங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போவாங்க. இப்ப இருக்கிற இதே தவாஃபு தான், இதே அமல் தான், இதெல்லாம் செய்தார்கள். இன்னைக்கு இங்க சுத்துறாங்க அல்லவா, இங்க இங்க பாப்பீங்க அந்த அவருடைய ஆலயங்களை, இங்க இங்க கோழி ரவுண்ட் அடிக்கிற இது என்ன அன்றைய காலத்துடைய அந்த பழைய அந்த நீங்க நாம காபத்துல சுத்துறோம் அல்லவா, அந்த சிந்தனையோடு இவர்கள் சுத்த கூட்டக்கூடியவர்கள். ஆக காபிர்கள் அங்கே வந்து ஹஜ்ஜு செய்வதனால் அவருக்கு எந்த ஹஜ்ஜும் கூடாது. எனவே முஸ்லீமாக இருக்க வேண்டும். இரண்டாவது, புத்தி சுவாதீனம் உடையவராக இருக்க வேண்டும். ஒரு பைத்திய நிலையில இருக்காரு, தன்னை மறந்து இருக்காரு, காசு இவர்கிட்ட நிறைய இருக்கு, இவருக்கு என்ன செய்யணும் ஹஜ்ஜு அப்படி என்பதாக ஒண்ணும் கிடையாது. ஏன்னு சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு கட்டளை வருது அப்படின்னு சொன்னா அல்லாட்ட இருந்து மூன்று நபர்களை விட்டும் அது விலகி இருக்கும். யாருன்னு கேட்டா ஒருவர் பைத்தியமா இருக்கார் அந்த கட்டளை இறங்குற நேரத்துல, அல்லது குழந்தையா இருக்கார், எது விளங்காத நிலையில இருக்கார், அல்லது ஒருத்தர் தூக்கத்துல இருக்கார், அவர் விழிக்கும் வரை அந்த கட்டளை ஒத்த கிடையாது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஆக சகோதரர்களே, இரண்டாவது நிபந்தனை அவர் பைத்தியமாக இருக்கக்கூடாது. அது அடுத்து மூன்றாவது சொல்றாங்க, அவர் பருவ வயதை அடைந்திருக்கணும். பருவ வயதை அடைவது என்ன? எல்லா அக்கலும் புரிதலும் இருக்க வேண்டும். ஒரு புரிதல், பெண் பிள்ளை வயது அடைந்திருக்குங்கிறது தெரிஞ்சுக்கலாம். ஆண் பிள்ளைகளுக்கு அந்த அக்கல், அந்த அறிவு, அந்த எட்டாவது ஒன்பதாவது பத்தாவது அந்த கணக்கு இருக்குல்லவா, அந்த அறிவை அவர் அறிந்திருக்க வேண்டும். இதற்கு மேல செய்யக்கூடிய ஹஜ்ஜு தான் என்ன செய்யறதில்லை, அவருக்கு ஹஜ்ஜாக அமையும். பெருமா அப்ப அப்போ ஒரு பெண்மணி பெருமானா சல்லாஹம் அவங்கள்ட்ட தன்னுடைய ஒரு கை குழந்தைய அப்படி தூக்கி காட்டினாங்க, யார் ரசூலுல்லாஹ், என் குழந்தைய நான் தூக்கிட்டு போய் ஹஜ்ஜு செய்யறேன், ஹஜ்ஜு கூடுமா?
இந்த ஹஜ்ஜி என் பிள்ளைக்கு கூடுமா என்று கேட்டார். அப்ப சொன்னாங்க, அந்த குழந்தைக்கும் கூடும், ஆனால் அந்த நன்மை உனக்கும் கிடைக்கும் என்பதாக சொன்னாங்க. ஆனால் மார்க்க அறிஞர்கள் எழுதுகிறார்கள், அப்படி குழந்தை பருவத்தில் அவருடைய தந்தை சக்தியுடன் சென்று ஹஜ் செய்ய வைத்தாலும் அவர் வாலிபம் அடைந்தவுடன் மீண்டும் அவர் மீது ஹஜ்ஜு செய்வது கடமையாக இருக்கு என்பதாக உலமாக்கள் ஃபுகஹாக்கள் எழுதுகிறார்கள். ஆக கண்ணியமானவர்களே, இது மூன்றாவது ஷர்த். அடுத்து நாலாவது சொல்கிறார்கள், அவர் சுதந்திரமானவராக இருக்க வேண்டும். சுதந்திரமானவர் என்று சொன்னால் அந்த காலத்துல அடிமை என்ற பழக்கம் இன்னைக்கு அப்படிதான் இருக்கு. ஒருவருக்கு கீழே அடிமையாக இருந்தார் என்று சொன்னால் அவருக்கு ஹஜ்ஜு கடமை இல்லை. ஏன்னா அவரிடம் சக்தி இருக்காது. அன்றாடம் அவர்கிட்ட கூலி வாங்கி ஒரு வாழ்க்கையை ஓட்டக்கூடிய நிலை இருக்கும், சக்தி கிடையாது. சொந்தமாக செல்வம் இருக்காது, தனக்கென்று சொல்வமா சொந்தமாக செல்வம் இருக்காது. செல்வம் இல்லாதவர் என்ன செய்யணும் சகோதரர்களே? ஹஜ்ஜுக்கு போக முடியாது. ஏன்னா இங்கிருந்து ஹஜ்ஜுக்கு போகணும்னு சொன்னா வாகனத்துக்கான ஏற்பாடு செய்யணும், உணவுக்கான ஏற்பாடு செய்யணும். அந்த போயிட்டு வர வரைக்கும் இவருடைய குடும்பத்தில் எத்தனை நபர்கள் இருக்கிறார்களோ அத்தனை பேத்துக்கும் பராமரிப்புக்கான தொகையை கொடுத்துட்டு போகணும். அப்ப இத்தனையும் பெற்றிருக்கக்கூடிய நபர் தான் அந்த மனிதத்தான் வரக்கூடிய அந்த குர்ஆனுடைய வார்த்தை சக்தி பெற்றவர்கள் அந்த நிலை அடைவாங்க. ஆக கண்ணியமிக்க அல்லாஹ்வின் அடியார்களே, ஹஜ்ஜுடைய கடமையாக்கப்பட்ட நிபந்தனை நாலாவது நிபந்தனை சுதந்திரமானவராக இருக்க வேண்டும். அடுத்து சொல்றாங்க சக்தி பெற்றவராக இருக்க வேண்டும். எந்த சக்தி? உடல் சக்தி. ஒரு ஒரு வயது ரொம்ப முடிஞ்சிருச்சு, இவரெல்லாம் அவங்க அந்த கும்பல்ல விட்டு அவ்வளவுதான், காணாமலே போயிருவாங்கங்க, அவங்களால முடியாது, ஒரு தவாஃப் கூட சுத்தி வர முடியாது என்ற ஒரு பலகீன தன்மையில அவங்க இருக்கிறாங்க. ஒரு அறுபது அறுபத்தஞ்சு வயசு அடைஞ்சிட்டாங்கன்னு சொன்னார் சகோதரர்களே, அவர்கள் மீதும் அந்த கிடையாது. ஆனா அந்த வயசுல தான் ஒரு சக்தி அடைஞ்சிருக்காரு, பொருளாதாரத்துல சக்தி அடைஞ்சிருக்காரு, உடல் சக்தி இல்லை, அவர் மீதும் எந்தவித ஹஜ்ஜுடைய அவர் மீதும் கடமை கிடையாது என்பதாக ஐந்து விஷயங்களே சொல்றாங்க. கண்ணியமாக மீண்டும் நம்ம அதை நினைவுபடுத்துகிறோம். முதலாவதாக அவர் முஸ்லீமாக இருக்க வேண்டும், அடுத்து புத்தி சுவாதீனமுடையவராக இருக்க வேண்டும், அடுத்ததாக அவர் பருவ வயதை அடைந்தவராக இருக்க வேண்டும். அவர் என்ன செய்யக்கூடாது? அடிமையாக இருக்கக்கூடாது, சுதந்திரமான நபராக இருக்க வேண்டும். அடுத்து உடல் இன்னும் பொருளாதாரத்தில் சக்தி பெற்றிருந்தால் இவர் என்ன செய்யலாம்? தாராளமாக ஹஜ்ஜு செய்யலாம். அல்லது இந்த ஐந்து நிபந்தனைகளில் ஒருவர் இல்லை என்று சொன்னால் அவர் அந்த ஹஜ்ஜுடைய விஷயத்தை பற்றி என்ன செய்ய சகோதரர்களே? கவலைப்பட தேவையில்லை. ஆனால் ஆசை வைக்க வேண்டும். என்ன செய்ய சகோதரர்களே? ஏன்னா கடன் இருக்கு, கடன் இருந்தாதான் ஹஜ்ஜே கடமை இல்லையாப்பா. இதே கதை இருபது வருஷம் பேசுவார். இந்த இது வந்து நிஃபாக்குத்தனம், நிஃபாக்குத்தனத்தை வெளிப்படுத்தக்கூடாது. சகோதரர்களே, ஆசை வைக்க வேண்டும், நானும் ஹஜ்ஜுக்கு செல்ல வேண்டும், நானும் அங்கே ஹாஜிகளோடு என்ன செய்ய வேண்டும், அந்த தவாப் செய்ய வேண்டும், காபத்துல்லாவை வலம் வர வேண்டும் என்ற ஆசை உள்ளத்திலே வைக்க வேண்டும். இந்த ஆசை ஒரு நாள் அல்ல ஒரு நாள் அல்ல என்ன செய்யும் சகோதரர்களே, கபூலாக்கி விடுவானா. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் இதெல்லாம் நாம் புரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். குர்ஆன்ல ஒரு இடத்துல அல்லாஹ் சொல்றான், லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா. எந்த ஒரு ஆத்மாவையும் அதனுடைய சக்தியை மீறி அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான்னு சொன்னால் அல்லாஹ் சோதிக்க மாட்டான்னு சொன்னார். இந்த நேரத்துல பெண்களுடைய ஒரு சட்டத்தை நீங்க நம்ம பார்த்துக்கணும். பெண்கள் ஹஜ்ஜுக்கு போறாங்க, இப்போ ஒரு ஆளுக்கு எட்டு லட்சம் வருது அப்படின்னு சொன்னா இப்ப எப்படி இவங்க தனியா அனுப்புறதா என்பது ஒரு சட்டம் சொல்றாங்க உலமாக்கள். அவங்க மஹர்ரமுடன் செல்ல வேண்டும். பெருமானார் சொன்னாங்க, தன்னுடைய மகரமான ஒரு ஆண், மகரம் என்று சொன்னால் கணவனோ அல்லது கூட பிறந்த தம்பி, சொந்த தம்பி அல்லது சொந்த அண்ணன், இந்த ரத்த உறவுல வரணும், தொப்புள் கொடி உறவுல ரத்த உறவுல வரணும். அப்படி யாராவது இவங்க கூட இருந்துன்னு சொன்னா இவங்க போலாம். ஏன்னா பெருமானார் சொன்னாங்க சொன்னாங்க மூணு நாளைக்கு மேல அல்லது ஒரு இரவு என்ன செய்யக்கூடாது. அப்படி ஒரு பெண் எங்கன்னா பயணம் செய்யறாங்கன்னு சொன்னா இந்த மஹரம் இல்லாத ஆண்களோட ஒரு பெண் தங்குவது கூடாத விஷயம் என்பதா சொன்னாங்க. அப்ப ஒரு முறை நம்சாஸ் அவங்கள்ட்ட கேட்கப்பட்டுச்சு, யாரா சொல்லலாம் பெண்களுக்கு ஜிஹாத் இருக்கான்னு கேட்டாங்க. ஆஹ் இருக்கு, அழகான ஒரு ஜிஹாத் இருக்கு. என்ன, அவங்க அழகா போயிட்டு ஹஜ்ஜி செஞ்சுட்டு வர்றதுக்கு இது இவங்களுக்கு அழகான ஜிஹாதுக்கு சமம், போர்க்களத்துல போய் போர் செய்யறதுக்கு சமம் என்று சொன்னார்கள். ஆக கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படி ஹஜ்ஜுடைய சட்டங்கள் பல கோணத்துல பலவாறா இருக்கு. இப்ப நானே இன்னும் ஒரு ஆறு வாரம் தான் இருக்கு, இதுக்குள்ள எந்த விஷயத்தை கொடுக்கணும், இதுவே நமக்கு ஒரு ஆசை. சில உலமாக்களை பார்க்குறோம், சில கோணங்கள் அப்படியே ஆன்மீக ரீதியா பேசுறாங்க, ஆச்சரியமா பிரமிப்பா இருக்கு. அவங்களுடைய அவங்களுடைய அந்த குர்ஆன் ஆயத்தை அவங்க அணுகிற முறையை பார்த்தாலே பிரமிப்பா இருக்கு. கண்ணியமானவர்கள், எல்லாத்தையும் பேசுவதற்கு நம்ம நாடுகிறோம் இன்ஷா அல்லாஹ். நீங்களும் ஆசைவீங்க. இந்த வரக்கூடிய இந்த ஈதுல் அல்ஹா அது வர்றதுக்குள்ளே நம்ம இந்த ஹஜ்ஜுடைய ஒரு முழுமையான ஒரு எல்லா விஷயத்தையும் பார்த்துருவோம் இன்ஷா அல்லாஹ். வல்ல அல்லாஹ் இதோடைய தொடரை வரக்கூடிய வாரங்களில் பார்ப்போம். வல்ல அல்லாஹ் எதை கேட்டோமோ எதை சொன்னோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கிய தந்தல் புரியவனாக. சுன்னத்துருவாதவங்க சுன்னத்துருவாங்க. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
உடல் ஊனமுற்றோர்.